ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான mutton kuzhambu. இது ஒரு கண்ட்ரி ஸ்டைலில் இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராகவும் ஒரு பயங்கர ஸ்பைசியாக டேஸ்டியான mutton kuzhambu தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் கலக்கலாம்.
இந்த மட்டனுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு 25 கிராம் மட்டன் மசாலா, ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 ஸ்பூன் தனியா தூள், ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாய் தூள். இந்த மசாலா எல்லாமே இந்த கறிக்குள்ளே பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மேரினேட் பண்ணி வச்சிடுறோம். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது நல்லெண்ணெயில் சமைக்க போகிறோம். இப்போது நம்ம 3/4 கிலோ மட்டனுக்கு ஒரு 100 ml அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறோம். நம்ம சமையலில் இன்றைக்கி எந்த விதமான பட்டை, கிராம்பு, லவங்கம் இது எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. எல்லாமே ரெடிமேட் பொடியை வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். கொஞ்சமாக சோம்பு, அதை நம்ம இப்போது பொரிய விட்டுறோம். 3/4 கிலோ mutton kuzhambu வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி எவ்வளோ தெரியுங்களா வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஏறத்தாழ சின்ன வெங்காயத்தை ஒரு 200லேருந்து 1/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். தூள் உப்பு தான் சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நிச்சயமாக இதை வதக்கணும். எப்போதும் சொல்கிற விஷயந்தான், கருவேப்பிலையை கஞ்சத்தனமாக யூஸ் பண்ணாதீங்க, நல்லாவே யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கருவேப்பிலையை யூஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லா வெங்காயமும் பொன்னிறமாக வதங்கிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட ஆட் பண்ண போகிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பாருங்கள், நான் அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டதுலேயே இந்த தக்காளி எல்லாமே நல்லாவே சுருண்டுருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடுறேன். ஏன் தக்காளியை போட்டதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு போட்டேன்னு பார்க்குறீங்களா? அடிப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த தக்காளியோட தண்ணியும் அதில் வரும். அப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இது கூட சேர்ந்ததுக்கப்புறமா அடிப்பிடிக்காது. இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் வேகிற வரைக்கும் இதை அப்படியே சிம்மில் வச்சு இந்த மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் குக் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு 3/4 கைப்பிடி அளவுக்கு இந்த மல்லி இலையை போட்டுடுறேன். அது கூட ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை. இந்த புதினா இலை வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணுங்க, வேணாங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், அடிப்பிடிக்கல. இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்படியே ஸ்மாஷ் பண்ணிடுறேன் நான் இதெல்லாத்தையும். இப்போ இதெல்லாமே ஒன்றோட ஒன்றா அப்படியே பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மட்டனை நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மசாலா பிடிச்சி ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணுறோம், இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். Wow, super. இந்த மசாலா கூட இப்போ இந்த மட்டன் என்ன பண்ணுறோம், நல்லாவே ஆல்ரெடி மட்டனில் உப்பு போட்டிருக்கோம், மட்டன் மசாலா போட்டிருக்கோம், மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டிருக்கிறோம், மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போது நம்ம எல்லாமே போட்டதுனால இந்த மசாலாவோட தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேக வைக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே வேக வச்சுருக்கோம். என்ன நிலைமைன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்து அது அப்படியே குக் ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், Wow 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 wow, super. அடிப்பிடிக்கல பாருங்கள், நல்லா காமிக்கிறேன், அடிப்பிடிக்கல. மட்டனில் இருக்க தண்ணி தான் லைட்டாக இருந்த தண்ணியெல்லாம் அப்படியே வந்து இதுக்குள்ளே அப்படி இந்த மசாலாவோட ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை குழம்பா மாற்றுறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி தேவையான ஃப்ளேவர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி எவ்வளோ ஊற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் குழம்புக்கு இந்த மட்டன் நல்லா முங்குற அளவுக்கு, மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த மட்டன்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த ஸ்டேஜில் நம்ம இதை நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு, காரம், மசாலா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருப்போம். ஏன்னா ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பார்த்துடலாம். வாவ், எனக்கு தெரிஞ்சு உப்பு ஓகே, காரமும் ஓகேயா இருக்குது. ஏன்னா மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு அதனுடைய காரம் இருக்குது. ஏற்கனவே மட்டன் மசாலா யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தோணுது. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் மட்டன் மசாலா ஆல்ரெடி ஒரு 25 கிராம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன், இன்னும் ஒரு 10 to 15 grams. 2 minutes ஆயிடுச்சு. இதை அப்படியே நான் எடுக்கிறேன். ஓகே, இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பராக வந்துருக்குங்க. அப்படியே அந்த மட்டன் குழம்போட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போது இதில் எனக்கு கொஞ்சம் காரம் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கடைசியாக இதெல்லாம் ப்ரிப்ரேஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் தூள் இனிமேல் ஆட் பண்ணாதீங்க. பெரும்பாலும் நான்வெஜ் சமைக்கும் போது மிளகு யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த மாதிரி குளிர்காலத்தில் மழை காலத்துலலாம் மிளகை அதிகமாக எடுத்துக்கிறது, இஞ்சி பூண்டு அதிகமாக எடுத்துக்கிறது சளி பிடிக்காமல் காய்ச்சல் வராமல் நம்மளோட உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதுக்காக தான் நாம் மிளகை பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். இன்றைக்கும் காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதை வந்து கடைசியாக அந்த மிளகு தூளை போட்டு நான் அதை ஓகே பண்ணிட்டு போகிறேன். இப்போ இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை மூடி விசில் போட்டுற போகிறேங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த மட்டன் குழம்பை ஒரு 4 விசில் வச்சுருக்கோம். இந்த விசிலை வந்து ஸ்டீம் இறங்காமல் அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. சில நேரங்களில் வந்து அது மேலே தெளிச்சிரும். அதனால் ரொம்ப பாதுகாப்பாக எடுங்க. அதை பாருங்கள், வாவ், ஆவி பறக்க அப்படியே மெல்ல கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு இந்த குழம்பை வந்து நம்ம எடுத்துடலாம். நமக்கு ஒரு அற்புதமான சூப்பரான mutton kuzhambu தயாராகிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை லைட்டாக புளிப்பு சுவைக்காக போட்டிருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, காரம் கடைசியாக நமக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ நான் கொஞ்சமாக பெப்பரும் கூட இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது பெப்பர் தூள் ஆட் பண்ணியாச்சு, கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு ஒரு அருமையான mutton kuzhambu ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இன்னமும் நல்லாவே இருக்கும். அது சப்பாத்திக்கு, பரோட்டா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, நம்ம இன்றைக்கி நினச்ச மாதிரியே mutton kuzhambu வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இதை கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவி இதை இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. நம்மளுடைய Vathiyar Veetu Samayal நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.